என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து, நான் ஓசன்னா பாடிடுவேன், நான் ஓசன்னா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்கு பயம் எனக்கு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, அல்லேலூயா, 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 எனக்கு அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும்
நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிடமிருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாதுமான திரளான கூட்டமாகிய ஜனங்களை, அந்த ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானுக்கு முன்பாக நிற்க கண்டேன்.
பாஷைக்காரரிலும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
அப்போ இந்த குருத்தோலை ஞாயிறு கொண்டாடுறாங்க அப்படின்னா என்ன அடையாளத்தை காண்பிக்கிறார்கள் என்றால், தேவனுக்கு முன்பதாக நாம் வெள்ளை அங்கியை போட்டு குருத்தோலை பிடிப்போம் என்று வேதம் சொல்லியிருக்கு. வருங்காலத்துடைய காரியம். ராஜா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு சாதாரண குடும்பமே கிடையாது. இயேசு ராஜா என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் தாவீதினுடைய கோத்திரம், ராயல் ஃபேமிலி. இயேசு வந்து ஒரு சாதாரண குப்பன் சுப்பனுடைய பையன் கிடையாது. ராஜாக்களுடைய வம்சாவளியிலே வந்திருக்கிற தாவீதின் வேரும் யூத கோத்திரத்து சிங்கமம் என்று வெளிப்பாடு புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. வெளிப்பாடு புஸ்தகத்திலே நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் நலமாய் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வெளிப்பாடு புஸ்தகம் 22வது அத்தியாயத்திலே 16வது வசனத்தை வாசியுங்கள். 16.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படி
சபைகளில் இவைகளை சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படி இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன்.
உங்களுக்கு சாட்சியாக இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும்
நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன்.
சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார்.
இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிற நாட்களை குறிக்கிறது, அடையாளப்படுத்துகிற பண்டிகையை குறிக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் கொடுத்த தீர்க்க தரிசனங்கள், அவர் கொடுத்த வார்த்தைகள், அவர் கொடுத்த அடையாளங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே சாட்சியாக பார்க்கப்படும் போது இந்த வாரம் என்பது என்ன அப்படின்னா உலகத்துல கொண்டாடக்கூடிய புனித வாரம். என்ன வாரம்? புனித வாரம், பஸ்காவுடைய வாரம். இதெல்லாம் பைபிள் கிளாஸ்ல சொல்லி கொடுத்திருக்காங்களா ஐயா? உலகத்திலே புனித வாரம் என்று சொல்லப்படுகிற இந்த ஒரு வாரம், இது ஒரு வாரம் மட்டும் இல்லை, 8 நாள் பண்டிகை. இன்றைக்கு தொடங்கி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் எருசலேமில் அவர் கால் வைக்கிறார். எருசலேமிலே அவர் கால் வைத்து வருவதற்கு முன்பதாக அவர் எங்கிருந்து கிளம்பி வர்றாரு? எங்கிருந்து கிளம்பி வந்தாரு? ஒலிவ மலையிலிருந்து புறப்பட்டு வருகிறார். ஒலிவ மலையிலிருந்து புறப்பட்டு அப்படியாக கடந்து வருகிறார் என்பதை பார்க்கப்படும் போது பெத்சாயிதா பட்டணத்துக்கு வருகிறார். பெத்சாயிதா பட்டணத்துக்கு வந்தபோது என்ன பண்ணாரு? 2 சீசர்களை கூப்பிட்டு அங்க போய் ஒரு என்ன செய்யற, ஒரு கழுதை குட்டி என்ன செய்யற, நீ அவுத்துக்கிட்டு வா, கேட்டா இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற கழுதை கிடையாது. இங்க இருக்கிற கழுதையெல்லாம் எப்படிப்பட்ட கழுதை சொல்லுவாங்களே, நாத்தம் பிடிச்ச கழுதை. இந்த கழுதையை சொல்லல, கோவேரி கழுதை. கோவேரி கழுதை பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? வேதனையா இருக்குது. பெங்களூர்ல பார்த்தேன், குதிரை மாதிரியே இருக்கும், கொஞ்சம் உயரம் இல்லாட்டாலும் கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஆனா குதிரை மாதிரியே இருக்கும், நல்லா வாட்ட சாட்டமா இருக்கும். எல்லாவற்றையும் சுமந்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அதற்கு உண்டு. மலைகளையும் சரி எங்கேயும் சரி அந்த கழுதையின் மேல என்ன செய்வாங்க, அப்படியே என்ன பண்ணுவாங்க, ஒரு டன் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அதனுடைய வெயிட்டை ஏற்றிக்கிட்டு கூட்டிட்டு போவாங்க. ரொம்ப அமைதியா இருக்கும். இப்படியாக கழுதைகளை அந்த நாட்களை பயணத்துக்கு பயன்படுத்தினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். பெத்தாய்தா பட்டணத்திலே சீசர்களுக்கு அங்கே இருந்து சொல்லுகிறார், வர்ற வழியில நீ போய் கழுதை குட்டியை கொண்டு வா அப்படின்னு சொல்லுகிறார். அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லி அங்கே அவிழ்க்கும் போது அவன் கேட்டதற்கு உத்தரவு கொடுத்தோன்னா, ஐயா கொண்டு போங்க கொண்டு போங்க கொண்டு போங்க என்று சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பார்க்கப்படும் போது இயேசு கிறிஸ்து கழுதையின் மேல வருவார் என்கிறது எழுதப்பட்டிருக்குதா இல்லையா? எழுதப்பட்டது. அப்போ தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் இந்த காரியத்தை செய்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜகரியாவுடைய புத்தகத்தில் நீங்க பார்க்கப்படும் போது 9வது அத்தியாயம் 9வது வசனம் எவ்விதமாக சொல்லுகிறது. ஜகரியா தீர்க்க தரிசனுடைய புத்தகத்திலே 9வது அத்தியாயம் 9வது வசனத்தை வாசிக்கு,
சீயோன் குமாரத்தியே,
சீயோன் குமாரத்தியே, சீயோன் குமாரத்தின்னா என்ன அர்த்தம்?
மிகவும் களிகூரு.
சீயோன்னா என்னது?
பரலோகம்.
சீயோன் குமாரத்தி என்று சொன்னால் எதை காண்பிக்கிறது? சீயோன் என்றால் கர்த்தருடைய திருச்சபை. திருச்சபையின் மக்களே, ஒரு ஸ்திரீ என்று சொன்னாலே சபையை குறிக்கிறது. சீயோன் குமாரத்திய திருச்சபை மக்களே, என்ன செய்ய வேண்டும்? திருச்சபை மக்கள் மிகவும் களிகூறு.
மிகவும் களிகூரு.
இந்த நாள்ல நீங்க களி கூர்ந்து பாட்டு பண்ணீங்களா? இன்னைக்குள்ள பாட்டு என்ன? ஓசன்னா பாட்டு. இன்னைக்கு ஓசன்னா பாட்டா ஒலிச்சீங்க?
நீதி நிலைத்து.
பரவாயில்லையா?
இயேசு ராஜா முன்னே செல்கிறார்.
பரவாயில்லையா? அது நல்லா பாடுறீங்க. கடைசியா ஒரு பாட்டு பாடணுமா? அது என்ன பாட்டு பாடுவீங்க? ஓசன்னா பாட்டு. அதுக்கப்புறம் கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு என்கிற ஒரு பாட்டை நாம் பாடணும். நல்லா கவனமா வச்சிருக்கிறீங்க, பரவாயில்ல, பாராட்டுகள். இந்த இடத்துல பார்க்கப்படும் போது எருசலேமின் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். சபை எங்கே இருக்கிறது? எருசலேமிலே இருக்கிறது. எருசலேமில் இருக்கிற மக்களை, சபையார்களை சொல்லுகிறது. ஆண்டவரை நேசிக்கிறவர்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை விருப்பமற்றவர்கள், மனம் திரும்பினவர்கள், மனம் மாறியவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், அறிக்கை செய்தவர்கள், அவரால் சுகம் பெற்றவர்கள், அவரால் அற்புதங்களும் அடையாளங்களை கண்டு அவர் பின்னே சென்றவர்கள், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தவர்கள், அவருடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள், அவரை தேடினவர்கள் எல்லாம் அந்த எருசலேமில் இருந்தார்கள். அப்படினாலே ஆண்டவர் சொல்ல, சீயோன் குமாரத்தியை கெம்பீரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா உன்னிடத்திலே வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மறியின் மேலும் ஏறி வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்பதாக நாம் பார்க்கிறோம்.
கழுதை கழுதை குட்டியாகிய
இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக பல நூற்றாண்டுகள், ஜகரியாவுடைய காலங்கள் என்று நாம் பார்க்கப்படும்போது கிட்டத்தட்ட 600-700 ஆண்டுகளுக்கு முன்னாடியாக என்ன அப்படின்னா இயேசு இப்படித்தான் வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்துல வேற யாருக்கும் அடையாளம் கிடையாது, சாட்சி கிடையாது. இயேசப்பாவுக்கு இவ்விதமாக ஒரு வார்த்தைகளை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது அந்த எருசலேமில் என்ன நடந்தது ஐயா? என்ன நடந்தது?
குருத்தோலை.
என்ன எடுத்துட்டு வந்தாங்க? குருத்தோலைகளை எடுத்து வந்தார்கள். ஏன் குருத்தோலை எடுத்து வந்தார்கள்? அந்த நாட்டுல வேற இலைகளே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய நிறைய பார்த்தா பனைகள், பனை சார்ந்த அந்த மரங்கள் அங்கே இருந்தபடினாலே எல்லாரும் என்ன பண்ணாங்க? இதைத்தான் அது என்ன சொன்னாங்க? பாம் ட்ரீ என்று சொன்னார்கள். பனை என்று சொல்லப்படும் போது உங்களுக்கு நிறைய பனைகள் அங்கே இருக்கிறது. அப்படினாலே இது என்ன, எதுக்காக எடுத்தாங்க அப்படின்னா, வெற்றியை கொடுக்கிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர், ஜெயபலமானவர் இயேசு. அப்படினாலே இந்த குருத்தோலை எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த குருத்தோலை மூலமாக ஆரவாரித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள் சொல்லப்பட்டிருக்குது. வேதத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் ஆர்ப்பரித்து அவரை வரவேற்றது எருசலேமில் உள்ள ஆண்டவருடைய திருச்சபை மக்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப அவங்க கையில என்ன இருந்தது? குருத்தோலைகள் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது மட்டுமா இருந்தது? வேற எதுவும் இருந்ததா?
ஒலிவ மர கிளைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். இது இல்லாதவங்க கையில ஒலிவ மர கிளைகளை வைத்திருந்தார்கள். அங்க பரப்புனாங்க, அதையெல்லாம் விரிச்சு ஆண்டவர் அதுல நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல கடந்து வரட்டும், அது மேல அவர் பவனி வரட்டும் என்று சொல்லி அங்கே விரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ராஜாவுக்குரிய ஒரு மரியாதையை அங்கே கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ராஜாவை போல எக்காலம் ஊதி வரவேற்ற சில காரியங்களை நாம் வேதத்திலே பார்த்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு வசனத்தை நீங்க அறிய வேண்டும். 2 ராஜாக்களுடைய புத்தகம் 9வது அத்தியாயம் 13வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை படிகளின் உயரத்தில் அதன் கீழ் விரித்து எக்காளம் ஊதி இயேசு ராஜாவானவர்.
இயேசு ராஜா இல்ல, யெகூ ராஜா. யெகூ ராஜாவான போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, வஸ்திரத்தை விரித்தார்கள், தலைகளை போட்டார்கள். அவன் அங்கிருந்து எக்காலம் ஊதி அவன் ராஜாவானான் என்று அவர்கள் அறிக்கை செய்தார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை ராஜா என்று பூமியிலே அறிவிப்பதற்காக யெகூ ராஜாவை எப்படி அபிஷேகம் பண்ணி எப்படியாக அழைத்து சென்றார்களோ அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜாவுக்குரிய மரியாதையாக அவரை அங்கே என்ன பண்ணாங்க, அங்கே அழைத்து வரப்படும் போது அங்கே எல்லா கிளைகளையும் தலைகளையும் போட்டார்கள், வஸ்திரங்களை போட்டார்கள், விரித்தார்கள், அவரை வரவேற்றார்கள். இன்னைக்கு என்ன பண்றாங்க, விஐபிக்கெல்லாம் எதை விரிக்கிறாங்க? ஒரு வெளிநாட்டில இருந்து ஒரு தூதர் வராரு, இந்த தேசத்துல உள்ள ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு என்ன அப்படின்னா வழிமுறை, அதாவது வரவேற்கிற முறை என்னதுங்க? சிவப்பு கம்பளத்தை விரிச்சு வரவேற்கணும். இன்னைக்கு நிறைய திருச்சபைகள்ல பாத்தீங்கன்னாக்க ஜனங்கள் எல்லாரும் உட்கார்றதுக்கு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு தான் ஜனங்களே உட்கார வச்சிருக்கிறாங்க. கேட்டா அவரை வரவேற்கிறோம், உங்களை நாங்க வரவேற்கிறோம், சிவப்பு கம்பளமா சபையில விரிச்சிருக்கிறோம் பாருங்க ஐயா, சிகப்பா இருக்குதா? இருக்குது ஐயா. அப்ப அந்த அளவிற்கு என்ன செய்கிறார்கள் ஜனங்கள்? அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ளவர்களாக, அறிவுள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக அன்று செய்த காரியத்தை தான் இன்று என்ன பண்றாங்க, ராஜாக்களையும் அதிபர்களையும் தேசத்துல வரவேற்கிற முறையும் வேதத்திலிருந்து தான் கத்துக்கிட்டாங்க. அதே மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க, பாப்பா பாப்பான்னு ரம்பட்டா ஊத்தி அவனை வரவேற்பாங்க. ஏன் அப்படின்னா அது அந்த காலத்தினுடைய ஆண்டவருடைய திருச்சபையிலே சொல்லப்பட்ட, வேதத்திலே சொல்லப்பட்ட, அடையாளமாய் சொல்லப்பட்ட ராஜாவுக்கு ஏற்ற மரியாதையை செலுத்துகிற ஒரு முறையே வேதம் தான் இந்த உலகத்திற்கே கற்றுக் கொடுத்தது என்பதாக நாம் பார்க்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இவர்கள் எல்லாரும் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலங்களிலே பார்க்கப்படும் போது எல்லா ஜனங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா கெம்பீரித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதத்திலே சொல்லி இருக்குது. நீங்க கெம்பீரித்தீர்களா, ஆர்ப்பரித்தீர்களா?
கம்பீரி.
கூச்சல் போட்டீங்களா? என்ன பண்ணீங்க?
கம்பீரி.
கம்பீரிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? தாவீதின் குமாரனே, ஆண்டவராய் இயேசுவே, ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனும் என்று அழைக்கப்படுகிற ஆண்டவராய் இயேசுவே உமக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தாங்க.
ஓசன்னா.
இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் தெருக்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த அரசாங்கமே என்ன பண்ணுகிறது என்றால் முன்னே பாதுகாப்பு கொடுத்து ஜனங்கள் எல்லாம் இன்னைக்கு குருத்தோலை கையில் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறார்கள் என்றால், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்திலே சோதரிக்கப்பட்டவருக்கு ஓசன்னா என்று சொல்லி என்ன பண்ணாங்க? தெருவெல்லாம் வீதியெல்லாம் இன்னைக்கு ஊர்வலம் போய்கிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் போயிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறார். சின்ன பிள்ளைகளும் போய் கொண்டிருக்கிறார், பெரியவர்கள் நடந்து போகிறார்கள். எல்லா இடத்திலையும் குருத்தோலை பிடித்துக் கொண்டு தெருவிலே ராஜா பவனி வருகிறார், இயேசு ராஜா வருகிறார் என்கிற வருகை அறிவிப்பின் செய்தி இந்த உலகத்தில் இன்னைக்கு சொல்லுகிறார்கள், இந்த நாளிலே சொல்லுகிறார்கள். நீங்க சொல்றீங்களா ஐயா? நீங்க சொன்னீங்களா? தெருவழியே போனீங்களா? போகல. போனா ஐயா, பால் பாக்கெட் வாங்க போனா ஐயா. மணி ஜனங்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால், இந்த நாளிலே குருத்தோலை பண்டிகை வருகிறது, ஆண்டுடைய சமூகத்திலே எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஊழியக்காரங்க முதல் கொண்டு என்ன பண்ணுவாங்க, ஆலயத்துல சீக்கிரமா நேரத்துல போய் காத்திருந்து ஜனங்களை ஒழுங்குபடுத்தி காலையில அந்த 6 மணிக்கு அப்படியே பவனி வந்து ஆலயத்துல ஒரு ஆராதனையை முடிச்சுட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை ஒழுங்கும் கிரமமாய் செய்யக்கூடிய திருச்சபைகளிலே இந்த காரியங்கள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து கடைசியில பார்த்தாக்க கொஞ்ச நாள் பார்த்தாங்க, இந்த குருத்தோலை ஏந்திக்கிட்டு பாடுறது ஆடுறதெல்லாம் பார்த்த உடனே நிறைய பெந்தெகோஸ்தே சபை பார்த்துச்சு, மக்கள் பார்த்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த கூட்டம் காலையில ஏன்டா சபைக்கு ஆளை காணுன்னு பார்த்தா எல்லாம் குருத்தோலை பிடிக்க அங்க ஓடி போயிட்டாங்க. கடைசியில பார்த்தாங்க சபையில கம்மியா இருக்குன்னு பார்த்த உடனே அதுக்கப்புறம் மறு மாசம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திட்டம் போட்டாங்க, நம்மளும் குருத்தோலை பிடிச்சு நடந்துரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் பெந்தெகோஸ்தே சபைக்கு குருத்தோலை பிடிச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க போறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கூட்டம் அங்க பேரப்படாது அப்படின்னு சொல்லி. அவை அந்த அளவிற்கு ஒரு அறிவு தெளிவு இருக்கிற ஜனங்களுக்குள்ளே பிள்ளைகளுக்குள்ளே உற்சாகம் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை, அந்த கனிவான வார்த்தைகளை இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறது திருச்சபைகளில் நிறைய சபையில கிடையாது. இது கிறிஸ்து இயேசுவை அடையாளப்படுத்துகிறது. கர்த்தருடைய வருகையில தேவ சமூகத்திலே வெள்ளை அங்கியை போட்டுக்கொண்டு குருத்தோலையை பிடித்துக் கொண்டு ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இது ஆண்டவருடைய வார்த்தையா இருக்குது. ஆண்டவர் குருத்தோலை பயணத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த பயணம் எங்கே போய் முடிகிறது என்றால், வெள்ளிக்கிழமை கல்வாரி பயணமாக மாறிவிட்டது. சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு எழும்பினார். இந்த ஞாயிற்றிலிருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 8 நாள் பண்டிகை. இது புனித வார பண்டிகை, உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது, அடையாளப்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
சீயோன் குமாரத்தி என்று சொன்னாலே தேவனுடைய திருச்சபை மக்கள் என்று நாம் பார்க்கிறோம், பார்த்து அறிகிறோம் என்பதை இந்த இடத்துல உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை ஜனங்கள் இந்த உலகத்திலே பாத்தீங்கன்னாக்க, பைபிள் தெரியுதோ தெரியலையோ, அன்னைக்கு பார்த்தா பஸ் ஸ்டாண்டுல பாக்குறேன், ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்குறேன், யாரை பார்த்தாலும் சின்ன பிள்ளைகள் பெரியவங்க வரைக்கும் ஒரு குருத்தோலை எடுத்துக்கிட்டு காலையில 6 7 மணி 8 மணிக்கெல்லாம் பார்த்தா பஸ் ஸ்டாண்டுகள் நிக்கிறாங்க. அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் அழுக்கோ ஏதோ, அவங்க சர்ச்சுக்கு போய் வந்த மாதிரியே தெரியல. ஆனா என்ன அப்படின்னா அவங்க கையில குருத்தோலை இருக்குது. அந்த பிள்ளைகள் கூட, அந்த ஏழை பிள்ளைகள் கூட, தெருவில் இருந்து பிச்சை எடுக்கிற அந்த குழந்தைகள் கூட அன்னைக்கு போய் ஐயா எங்களுக்கு ஒரு ஓலையை கொடுங்க, நாங்களும் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சபையினுடைய திருவாசல்ல நின்றுட்டு கூப்பிடுதுங்க. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நிறைய அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகள் எல்லாம் பார்த்தா, தெருவில் பிள்ளைகள்லாம் அவங்களுக்கு பைபிளும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அதுங்க போய் காலையில குருத்தோலை கொடுக்கணும்னு தீவிர நின்று வாங்கிக்கிட்டு, அதுவும் என்ன பண்ணுதுன்னா சர்ச்சில் போய் நின்றுட்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா அல்லேலூயா என்று சொல்லி இன்னைக்கு சத்தம் போட்டு பாடுறாங்க, குதிக்கிறார்கள், ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டாடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரட்சிப்பினுடைய அந்த தன்மைகள் நம்மளுடைய உள்ளத்திலே இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த பண்டிகையை கொண்டாடாதவங்க யாருங்க? இந்த பண்டிகையை கொண்டாடாதவங்க யாரு? யூதர்கள். கொஞ்சம் பேர் தான் ஏற்றுக்கொண்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளல. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, அவர்களை பார்த்து சொன்னார், அந்த ஜனங்களுக்கு பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். இந்த பண்டிகையை கொண்டாடுறவர்களை விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னையா கொடுமையா இருக்குது, இப்படியா ஒரு வசனம்? எரேமியா புஸ்தகம் 6வது அத்தியாயம் 6வது வசனத்தை வாசியுங்கள்.
சேனைகளினுடைய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
என்னவென்றால், அப்போ இதை கொண்டாடாத மற்ற ஜனங்கள், மற்ற யூதர்கள், மற்ற ஜன கூட்டங்கள் அங்கே இருக்கிறதை பார்க்கப்படும்போது எரேமியா தீர்க்கதரிசி அன்றைக்கே சொல்லி இருக்கிறாரு. என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், இவருக்கு முற்றுகை போடப்படுவார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முற்றுகை போடப்படுவார்கள், இவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எருசலேமுக்கு விரோதமாக கொத்தளங்களை போடுங்கள், அது விசாரிக்கப்பட வேண்டிய நகரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அதில் உட்புறமெல்லாம் கொடுமையாக இருக்கிறது சொல்லி அப்ப ஆண்டவர் சொல்லி கடந்து போன பிறகு என்ன நடந்தது? கிபி 67 இருந்து 70க்குள்ள பாத்தீங்கன்னா 11 லட்சம் யூதர்களை வெட்டி கொண்டார்கள். ஒருவன் உயிரோட இருக்கக்கூடாது என்று தீத்து ராயன் என்ன பண்ணா அறிக்கை கொடுத்தான். எருசலேம் முற்றுகை போடப்பட்டு ஒருவனும் தப்ப விடாதபடி எல்லாரையும் வெட்டி போட்டுனாங்க. 11 லட்சம் யூதர்களை வெட்டி கொண்டார்கள். ஓடி போனவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்தியோக்கு ஓடி போயிட்டாங்க.
இந்த காரியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பண்டிகையை ஆசரிக்காமல், இந்த பண்டிகையை கவனிக்காமல் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கடைசியில பார்த்தா ஆண்டவரே சொன்னார், உங்களை முற்றுகை போடப்படுவீர்கள், உங்களுடைய கொத்தளங்களுக்குள்ளே இப்படியாக நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ரோம படைகள் முற்றுகை போடப்பட்டு 11 லட்சம் யூதர்கள் அன்றைக்கு வெட்டி போடப்பட்டார்கள், மரித்தார்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படியாக தேவன் சொல்லுகிற வார்த்தை என்று நடந்தது. இந்த ஜனம் கேட்க மாட்டான், இந்த ஜனம் எனக்கு பின்னாக என்ன பண்ணுவான், முன்னால உன்னை பேசுவான், பின்னால உன்னை பேசுவான். இப்படிப்பட்ட ஜனத்திற்கு ஆண்டவர் எச்சரிக்கையை கொடுக்கிறார். அதே எரேமியா புத்தகம் 4வது அத்தியாயம் 14வது வசனத்தை வாசியுங்கள்.
நீ ரட்சிக்கப்படும்படி உன் இருதயத்தை பொல்லாங்கார கழுவு, எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உள்ளத்தில் தங்கும்.
எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு, எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும் என்று வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவை அன்றைக்கு பவனி வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன சொன்னாங்க? நசரேயனாகிய இயேசுவே, உம்முடைய சீஷர்களை அதட்டும், இந்த ஜனங்களை அதட்டும், இந்த ஓசனான்னு போடக்கூடாது, இந்த சத்தம் போடக்கூடாது, ராஜா என்கிற கம்பீரம் வரக்கூடாது என்று சொல்லி என்ன பண்ணாங்க? யூத தலைவர்கள் எல்லாரும் பரிசேயர்களும் வேத பாரகர்களும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நீங்கள் சத்தம் போடக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது, இவங்களை அதட்டும் என்று சொல்லி இயேசுவேக்கே என்ன பண்ணாங்க? தம் கொடுத்தாங்க. இயேசுவே என்ன பண்ணார்கள்? கடிந்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே பயங்கரமாக பேசினார்கள். அப்படின்னாலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்கள் விசாரிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக அவர்கள் பின்வாங்கி போனவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியாவுடைய புஸ்தகம் 15வது அத்தியாயத்திலே 6வது வசனத்தை வாசிங்கள். நீ என்னை விட்டு பின்வாங்கி போனாய், ஆகையால் என் கை உனக்கு விரோதமாக நீட்டி உன்னை அழிப்பேன், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆகையால் கை உனக்கு விரோதமாக உன்னை அழிப்பேன். நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எருசலேமினுடைய அழிவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக உன் கையை நான் கையை நீட்டி உன்னை அழிப்பேன் என்று அன்னைக்கு ஆண்டவர் சொன்னார். அதே போல எருசலேம் பட்டணம் அழிக்கப்பட்டது, ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவனை நேசியாதவர்கள், தேவனிடத்தில் அன்பு கூறாதவர்கள், தேவனிடத்திலே வராதவர்கள், அன்பு கூறாத அந்த ஜனத்தை கர்த்தர் விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ஏழை எளிய ஜனங்கள் அநேகர் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த நாட்களிலே குருத்தோலையை எடுத்துக்கொண்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று அவர்கள் ஆர்ப்பரித்து சொல்லுகிற அந்த வார்த்தையை கர்த்தர் நேசிக்கிறார். அந்த ஜனங்களை நேசிக்கிறார். அந்த ஜனங்கள் ஆண்டவருடைய அடையாளமாக இருக்கிறார்கள். பரலோகத்திலே வெள்ளையங்கியை தரித்துக் கொண்டு குருத்தோலையை பிடித்துக் கொண்டு அவருக்கு ஓசனா சொல்லுகிற ஜனங்கள் என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த எழுதியிருக்கப்பட்ட ஜனம், அந்த நேசிக்கிற ஜனத்தை கர்த்தர் தன்னுடைய சமூகத்திலே பார்க்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் அப்படியாக அவரை பரியாசம் பண்ணினார்கள், அவரை சிலுவையிலே அடித்தார்கள், அவரை அரை நிர்வாணம் ஆக்கினார்கள். அப்படியாக கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த ஆண்டவர் இந்த உலகத்திலே இறந்தார். ஆனால் இந்த வேதம் சொல்கிறது, என்ன சொல்கிறது என்றால், சீசர்கள் எல்லாம் இந்த காரியத்தை குறித்து பார்க்கப்படும் போது யோவானுடைய புஸ்தகம் 12வது அத்தியாயம் 16வது வசனத்தை வாசிங்கள்.
யோவான்.
யோவான் 12:16 வாசிங்கி. இவைகளை அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அறியவில்லை.
இயேசு மகிமையடைந்த பின்பு இப்படி இவரை குறித்து
இயேசு மகிமையடைந்த பின்பு இவ அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம்.
எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தார்கள்.
சீசர்களுக்கும் தெரியல. நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு நிறைய இருக்காங்க, சீசர்களா இருக்கிறாங்க, ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. இந்த பண்டிகையினுடைய காரியம் தெரிய மாட்டேங்கு. இந்த 8 நாட்கள் ஆண்டவருடைய பரிசுத்த புனித வாரம் இந்த கொண்டாடப்படுகிறது என்பதை நினைவு கூர்ந்து இன்றைக்கு கொண்டாடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய ஊழியக்காரங்க அறியாமலே இருக்கிறாங்க என்பதாக. இப்படிப்பட்ட ஆண்டவரோட இருந்த சீசர்களுக்கு தெரியாம போச்சு, இப்படிப்பட்ட ஜனங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, நிறைய காரியத்தை சொல்லிக் கொண்டு போகலாம். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தைகளை இந்த நாட்களில் நீங்கள் நினைவு கூறும்படியாக கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் இந்த உலகத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா சொல்ல வேண்டும். இதை கேட்கறது மட்டுமல்ல, இதை சொல்ல வேண்டும் என்பதாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டுடைய சமூகத்திலே நீங்கள் வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உலகத்திலே ஆண்டவர் ஊழியத்திலே சொன்ன 7 வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நானே ஜீவ அப்பம் என்று சொன்னார். இந்த உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அவர் என்று நாம் பார்க்கிறோம். வனாந்தரத்திலே மன்னாவை புசித்த நம்முடைய முற்பிதாக்கள் மரித்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார் யோவான் 6:35, நானே ஜீவ அப்பம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.